உங்கள் அம்மா என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்க? சரி, ஏன் தங்கத்தம் தங்கம்னு கொஞ்சம், ஏன் எல்லாரும் பார்த்து பித்தளை அப்படின்னு கொஞ்சறது இல்லை? உங்களுடைய ஆன்மீகம் எதிர்காலத்தில் பயன்படும்னு இப்போ இருந்தே வேலை செய்யணும்ல. அஞ்சு விஷயம் சொல்லுங்க. கர்நாடக பக்தர் எதிர்காலத்தில் இந்த மன்றம் வந்து அஞ்சு விஷயத்துக்கு செயல்படும் அப்படின்னு சொல்லுங்க. வழிபாடு மன்றத்தை எப்படி வழிபடணும்னு சொல்லி கொடுத்தவர் குரு. அதனால குரு அம்மாவை நீங்கள் என்னுடைய தங்கம், என் பட்டு அப்படின்னு நீங்கள் மனசில் ஏற்றிக்கிட்டு உயிரில் வரைக்கும் ஒரு குரு ஒரு தெய்வமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். யாருக்கெல்லாம் அம்மா வந்து உங்களுடைய அம்மா வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க? உங்கள் அம்மா என்ன சொல்லி கொடுத்துருப்பாங்க? ஃபஸ்ட்டு உங்களுடைய மொழியை சொல்லி கொடுத்துருப்பாங்க, பேச சொல்லி கொடுத்துருப்பாங்க. அம்மாவுடைய மொழி, அம்மா செல்லமாக தங்கம் பட்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் தங்கம் இருக்கிற ஊர்லேயே இருக்கிறீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் தங்கம்னு கொஞ்சிப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம அம்மாவுடைய பேர் தெலுங்குல அர்த்தம் bangaru அம்மா, தங்கம். ஸோ உங்களுடைய தங்க குரு அவங்களுக்கு அம்மாவுக்கு வணங்குறோம். ஏன்னா அவங்க தங்கமான அஞ்சு விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. நம்ம bangaru அம்மா குரு அஞ்சு விஷயம் தங்கமாக சொல்லி கொடுத்துருக்காங்க. என்ன விஷயம் சொல்லி கொடுத்துருக்காங்க?
ಅಮ್ಮ ಐದು ವಿಷಯ ಹೇಳಿದೆ ಅಂದಿರಲ್ವಾ, ಅದೇನಂತ ನಿಮಗೆ ಗೊತ್ತಾ?
ஆ, செல்ல மகளே, தங்க மகளே அப்படின்னு அம்மாவை டெய்லி கொஞ்சுவீங்களா? கொஞ்சுவீங்களா? கொஞ்சினாதான் அம்மா உங்களுக்கு உருகி நிறைய செய்யும். வரீங்களா? சரி, ஏன் தங்கத்தம் தங்கம்னு கொஞ்சுறோம்? ஏன் எல்லாரும் பார்த்து பித்தளை அப்படின்னு கொஞ்சுறது இல்லை? ஏன் பித்தளைன்னு சொல்றது இல்லை? சொல்லுமா, பித்தளைக்கு என்ன கன்னடத்துல?
ಹಿತ್ತಾಳೆ, ಹಿತ್ತಾಳೆ ಅಂತ ಅಮ್ಮ ಏನಾದ್ರು ಕರೀತದಾ?
ஏன் இத்தலை இத்தலைன்னு கொஞ்சிக்கிறது இல்லை?
ಯಾಕೆ ಬಂಗಾರ ಅಂತ ತಾನೇ ಕರೆಯೋದು, ತಂಗ ಅಂತ ತಾನೇ ಕರೀತಾರೆ.
ஆ, ஏன் ஏன் தங்கம்னு கொஞ்சம் பித்தளைன்னு கொஞ்சிக்கிறது இல்லை? வாயன் பித்தளை அப்படின்னு சொல்றது இல்லை. ஏன்? என்னம்மா அங்கேயே நீங்கள் தங்கம் வெட்டுறீங்க, உருக்குறீங்க. ஆ, தங்கம் கலர் மாறாது. பல நூற்றாண்டுகளானாலும் அதே கலர்ல இருக்கும்னு அதை சொல்லுங்க.
ಬಂಗಾರ ಅಂತೀರಲ್ವಾ, ಅದು ಒಂದೇ ಥರ ರೆಕ್ಕದಲ್ಲಿ ಕಲರ್ ಹಂಗೆ ಇರುತ್ತಲ್ವಾ, ಅದನ್ನೇ ಬಂಗಾರ.
பித்தளை என்ன ஆகும்?
ಹಿತ್ತಾಳೆನೇನಂತೀರಿ ನಾವು?
பல்ல காய்ச்சிரும். அது மாதிரி நீங்கள் அம்மாவை கும்பிடும்போது எப்பயுமே நல்லவங்களா இருக்கணும். நீங்கள் மற்றவங்க சொல்கிறாங்க, நீ என்ன மாலை போட்ட, கோவிலுக்கு போன, உனக்கு ஒன்றுமே நடக்கலலாம் சொல்லக்கூடாது. நீங்கள் எப்பயும் போல் இதே நல்ல எண்ணத்தோட இப்படியே நல்லவங்களா இருங்க, சந்தோஷமா இருங்க.
ಯಾವಾಗಲೂ ನೀವು ದೇವ್ರ ಹತ್ರ ಅದು ಇದು ಇದು ಮಾಡಬಾರ್ದು, ಒಳ್ಳೆ ಮನಸ್ಸು ಇದೇ ಥರ ಇರಬೇಕು. ಅಮ್ಮನ ಯಾವಾಗಲೂ ನೆನೆಸ್ಕೋಬೇಕು, ಬಂಗಾರಮ್ಮನ ನಮ್ಮ ಪ್ರಾಣ ಇರೋವರೆಗೂ ನೆನೆಸ್ಕೋಬೇಕು, ಒಂದು ಚೇಂಜ್ ಆಗಬಾರ್ದು, ಒಂದೇ ಥರ ಇರಬೇಕು.
எப்பயுமே பித்தளையே மாறாதீங்க. ஆ ஆ அதுவும் யூடியூப்பை பார்த்து மற்றவங்களை பார்த்து நம்ம வாழ்க்கையை கெடுத்துக்க கூடாது.
ಇನ್ನೊಂದು ಬಂಗಾರಮ್ಮ ಅದು ನೀವು ಏನೇ ಅಂದ್ಕೊಳ್ರಿ, ಬಂಗಾರಮ್ಮ ನೆನೆಸ್ಕೊಂಡು ಹೋಗಿ ನಿಮ್ಮ ಕೆಲಸ ಎಲ್ಲ ಸಕ್ಸಸ್ ಆಗುತ್ತೆ. ಅದಕ್ಕೆ
ஏன்னா தங்கம் வந்து உறுதியாக இருக்கும் இல்லையா? தங்கம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய குரு பக்தி ஸ்ட்ராங்காக இருக்குமா?
ஆ, அதுதான் முக்கியம். கடைசி வரைக்கும் குருவை பிடிச்சிக்கணும், நடுவில் விட்டுடக்கூடாது. அதுக்கு தான் நீங்கள் அம்மா கிட்ட வேண்டிக்கணும். இரண்டாவது, நம்ம ஏன் தங்கத்தை ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம்?
நம்மளுக்கு நல்லா அது முக்கிய தொகுப்பு கொடுக்குது.
ஏன் கொடுக்குறீங்கன்னு தான் கேட்குறேன். இப்போதான் கவரிங்லாம் நிறைய இருக்குல்ல, அதுக்கு விட்டுட்டு ஆனால் தங்கம் ஒரு கிராமாவது வாங்கணும் அப்படின்னு தானே வேலை செய்கிறீங்க.
கவரிங்க்கு விலை இல்லையே.
கம்பல் வாங்கணும், மூக்குத்தி வாங்கணும், செயின் வாங்கணும். ஏன்? எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. கஷ்டம் வரும்போது விற்று சாப்பிட்டுக்கலாம் அப்படி தானே? அப்போ நீங்கள் தங்கமாக நீங்கள் என்ன உங்கள் ஊரில் விஷயம் நல்ல விஷயங்கள் செய்கிறீங்க?
ಎಲ್ಲ ಯಾವ ಒಳ್ಳೆ ಕೆಲಸ ಮಾಡ್ತೀರಿ ನೀವು?
நீங்களும் எதிர்காலம் நல்லா இருக்கணும் தானே சாமி கும்பிட்றீங்க. அப்போ இன்னிலேருந்து ஏதாவது செய்யணும்ல.
ಒಳ್ಳೇದಕ್ಕೆ ಒಳ್ಳೇದಕ್ಕೆ ತಾನೇ ದೇವ್ರನ್ನ ಮೊಕ್ತೀರಿ ನಾವು.
தங்கம் எதிர்காலத்துக்கு பயன்படும்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய ஆன்மீகம் எதிர்காலத்தில் பயன்படும்னு இப்போ இருந்தே வேலை செய்யணும்ல. அஞ்சு விஷயம் சொல்லுங்க கர்நாடக பக்தர், எதிர்காலத்தில் இந்த மன்றம் வந்து அஞ்சு விஷயத்துக்கு செயல்படும் அப்படின்னு சொல்லுங்க. எந்த விஷயம் எதிர்காலம் நினச்சி இந்த ஆன்மீகம் நாளைக்கு நல்லது செய்யும்ன்ட்டு இப்பெல்லாம் என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க?
ಏನು ಒಳ್ಳೇದು ಮಾಡ್ತಾಯಿದ್ರಿ ಹೇಳ್ರಿ, ಏನು ಮಾಡ್ತಾಯಿದ್ದೀರ ನೀವು ಹೇಳ್ರಿ ಇರೋದನ್ನ.
இப் ஆ கை தட்டுங்க. ரொம்ப விஷயம், ரொம்ப சிறப்பான விஷயம்.
ಹಾಂ,
நாளைக்கு வயசானா எனக்கு சாப்பாடு கிடைக்கணும்னா நான் இப்போ கொடுத்து பழகணும். கருணையோட சாப்பாடு கொடுக்கறதுக்கு இப்போ இருந்து அன்னதானம் கொடுத்தாதான் நம்மளுக்கு தேவைப்படும் போது கொடுப்பாங்க. சூப்பர். ரெண்டாவது விஷயம்,
ಮತ್ತೆ ಎರಡನೇ ವಿಷಯ, ವಾರ வழிபாடு, வார வழிபாடு.
ம் வழிபாடு பண்றீங்க. அவங்களுக்கு அவங்க பேரு மாலித்தி, கைத்தட்டுங்க, சிறப்பாக சொன்னாங்க. வழிபாடு பண்ண பண்ண தான் பக்தி அதிகமாக வளரும். அவ சூப்பரான பதில். மூன்றாவது, ஆ
யாரையும் கெட்ட பார்வையில் பார்க்கக்கூடாது.
எல்லாரையும் நீங்க நல்ல பார்வையில பாக்குறதா அந்த அம்மா சொல்றாங்க. உங்க பேரு கைத்தட்டு. ஆ, உலகமே ஏமாத்துறாங்க, யாருமே நல்லது இல்லைன்னு நம்மளுக்கு தோணுனா கூட நம்மளுக்கு நம்பிக்கை.
அனிதா.
அந்த அம்மாவுக்கு பாருங்க, நல்லவங்க இருக்காங்க. ஆனா என்னதான் உலகம் கெட்டதா இருந்தாலும் நம்ம நல்லதுன்னு செய்யற தங்குற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாங்க. அவங்களுக்கு கைத்தட்டுங்க. ரொம்ப நல்ல விஷயம். முதல்ல அன்னதானம் பண்றீங்க எதிர்காலத்துக்கு. கண்டிப்பா அம்மா உங்களுக்கு அன்னதானம் பண்ண பண்ண மழை கூடிக்கும், விவசாயம் பெருகும். இரண்டாவது அந்த அம்மா சொன்னாங்க, வழிபாடு பண்ண பண்ண தான் நம்மளுக்கு பக்தி அதிகமாகும், அப்ப மனசு நிம்மதியா இருக்கும். மூணாவது இவங்க சொன்னாங்க, உலகமே பொய், எல்லாமே வேஷம் சொல்லும்போது நம்ம இல்லை, நல்லது நடக்கும், கடவுள் இருக்கிறாங்க, நம்பிக்கையோட செய்யறது, நல்ல எண்ணம் கொண்டு அவங்க செய்யறாங்க பாரு. சூப்பரான பதில். நாலாவது நாலாவது ஆ நம்புறீங்க, அம்மா கூடயே துணிவே துணைவா இருப்பாங்க. என்ன கோர்ட்டு கேஸு, திருடு எல்லாம் நடந்தா கூட நம்ம திரும்பி முன்ன மீண்டு வந்துருவோம்னு நினைக்கிற துணிவு யார் கொடுப்பா? குருவே தான் கொடுப்பாங்க. அதுக்கான பதில். உங்க சக்தி, உங்க பேரு?
மதன்குமார். ஆ, எக்ஸலண்ட் பதில், கை தட்டுங்க, சூப்பரான பதில். என்னுடைய அம்மா கூட சொத்து விஷயத்துல கைவிட்டுருவாங்க. உங்களுடைய சொத்து தகராறு வந்தா அண்ணன் அம்மா எல்லாம் கைவிட்டுருவாங்க. சில விஷயம் நம்மளுக்கு குழந்தைங்க கூட கைவிட்டுடுவாங்க. ஆனால் அந்த அம்மா சொல்கிறாங்க பாரு, அம்மா என்னை கைவிடாது, அம்மா எனக்கு மூணு வேளை சாப்பாடு ஒரு வீடு கொடுக்கணும்னு அந்த அம்மா. உங்கள் பக்தி கை தட்டுங்க. ஆ, கை தட்டுறது உங்களை உற்சாகப்படுத்துவதற்கும் உங்களை வந்து ஆன்மீகத்தில் மேலும் மேலும் சிறப்பாக செயல்படுவதற்கு தான் நான் நீங்கள் உங்களை பாராட்டுக்கான விஷயம். நன்றி. அடுத்தது நான் சொல்ல போகிறது ஆன்மீகம் அறிவோம். சரி, தமிழ் படித்தவங்க, தமிழ் தெரிஞ்சவங்க யார்? சரி, அதுக்கு முன்ன யார் படம் தெரியாட்டி கூட பரவாயில்ல. இது என்னவா இருக்கும்? இந்த படம் என்னவா இருக்கும்? நமஸ்காரம் பண்ணு. வேற என்ன தெரியுது? காசு, பணம், துட்டு. ஆ ஆ கை தட்டுமா, ஈட்டி கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டேன். நிறைய பேர் நான் நினச்சேன் வேலு அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்டாக அந்த அம்மா சொல்லிட்டாங்க. செம்ம ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, உங்களுக்கு பரிசு உண்டு. ஆ ஆ நமஸ்காரம். கடைசியில் சின்னதாக இங்கே ஒருத்தர் இருக்கார், அவர் யாருமே சொல்லலையே. ஆ, நான் கூட காமிச்சோன்னே என்ன சொல்லுவீங்கன்னு நினச்சேன்? குரு அம்மான்னு சொல்லுவீங்கன்னு நினச்சேங்க. ஸோ இந்த படத்தில் ஈட்டி இருக்கு, பணம் இருக்கு, நமஸ்காரம் செய்கிற அம்மா இருக்கு. என்னவா இருக்கும் அருள்வாக்கு?
ஈட்டி எட்டியவரை பாயும், பணம் பாதாளம் வரை பாயும் தானே எதுவரை கேட்டிருக்கிறீர்கள். பக்தி அதற்கு மேலும் பாயும் என்பதை உங்களுக்கு உணர்த்துவேன். அன்னையின் அருள்வாக்கு.
ஸோ omsakthi. இதை நீங்கள் யாராவது த கன்னடத்தில் டிரான்ஸ்லேட் பண்ணோம். ஈட்டி என்ன பண்ணும்? எட்டிய வரை பாயும். ஈட்டியை தூக்கி எரிஞ்சிங்கன்னா அது நம்ம எந்த மிருகத்துக்கு மேலே போடுறோமோ, எல்லை என்னோட எல்லை இதுதான் சொல்கிறோமோ அது வரைக்கும் பாயும்.
ಹೋಗಿ ಕುಚ್ಚುತ್ತೆ
ஆனால் பணம்,
ಪಾತಾಳ.
ஆமாம், தோண புதைச்சவனே தோன்றக்கூட அளவுக்கு பாதாளம் வரை பாயும். ஆனால் உங்களுடைய பக்தி அதுக்கு மேலேயும் உங்களுக்கு பாயும், உங்களுக்கு நல்லது செய்யும். பக்தி அதற்கு மேலும் பாயும் என்பதை நீங்கள் உணர வேண்டும். அதுக்கு சில சக்திகள், உங்க பக்தி எவ்வளோ தூரம் உங்களை வந்து இவ்வளோ நேரம் பயணிக்க வைக்கிறது. அத்தோட முடிச்சுப்போம். பக்தி முதல்ல வாழ்ந்து பார்க்கணும்னு தோணும். மற்றவங்க மாதிரி தற்கொலை பண்ணிக்க கூடாது இல்லையா? என்ன கஷ்டம் வந்தாலும் அந்த அம்மா சொன்னாங்க பாரு, அம்மா தாயா இருந்து காப்பாத்தணும், வாழ தோணுச்சா இல்லையா? அதுதான் பாயும். உங்க மனசுல உள்ள பூந்து வாழணும் அப்படின்னு ஒரு தைரியத்தை கொடுக்கும். பக்தி எதுன்னு தான் செய்யும், உங்களை வந்து துணிச்சலா நம்பிக்கையோட வாழ வைக்கும். ஆமா, நம்பிக்கை தெரியும். பக்தி என்ன சொல்லும்? அம்மா மேல இருக்க பக்தி என்ன சொல்லும்? நம்ம பிரச்சனைலாம் ஒரு நாள் தீரும்னு நம்பிக்கை வைக்கும் இல்லையா? இந்த பிரச்சனையும் கடந்து போகும் அப்படின்னு சொல்ல வைக்கும். உங்க பக்தி என்ன செய்யுது அதை சொல்லுங்க. உங்க பக்தி என்ன பண்ணுது, உங்களுக்கு என்ன பண்ணுது நீங்க தான் சொல்லணும்.
ஒருத்தருக்கு சொல்லுது நம்பிக்கை தருது பக்தி, ஒருத்தரை வாழ வைக்கணும்னு சொல்லுது, ஒன்று கஷ்டமெல்லாம் தீரும்னு சொல்லுது. மீதி என்ன சொல்லுது உங்க பக்தி? எல்லா ஜீவராசிகளும் நிம்மதியா அடையணும், வேண்ட செய்யறவர் நல்ல குணம் செய்யும். உங்க கை தட்டுங்க, சூப்பரான பதில். ஆ, அவங்க மட்டும்தான் எல்லா ஜீவராசிகளை பத்தியும் சொல்றாங்க. அடுத்தது பக்தி என்ன செய்யும்? உங்களுக்கு மன சாந்தி கொடுக்கும். கை தட்டுங்க. பக்தி வந்து ரொம்ப அவங்க மன சாந்தி கொடுக்கும். அப்புறம் ஸோ பக்தி என்ன ஃபர்ஸ்ட் செய்து? தைரியத்தை கொடுக்குது, நல்லதை நினைக்க கொடுக்குறது, சாந்தியை கொடுக்கறது, கஷ்டம்லாம் தீருன்ற ஒரு விஷயம் புலப்படுது. அப்புறம் என்ன செய்யும் பக்தி? என்ன பண்ணும்? நம்மளுக்கு மேலே கடவுள்னு ஒருத்தர் இருக்கார். ஸோ நம்ம அகங்காரம் கொண்டு ஆடக்கூடாது. கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு, அவங்க கெட்டவங்களை பார்த்துப்பாரு, நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம். ஸோ இன்றைய அருள்வாக்கு அம்மாவை ஃபஸ்ட்டு குரு அம்மாவை தங்கமே, என் செல்லமே, பங்காரம்மாவேன்னு அழகாக இன்னைக்கு வழிபாடு பண்ணி ஏன் சொல்கிறீங்க அப்படின்னா, தங்கம் உறுதியானது. அது மாதிரி உங்களுடைய குரு பக்தி உறுதியாக இருக்கணும். இன்னைக்கு Adhiparasakthi அம்மாவை காட்டியவர் குரு. வழிபாடு மன்றத்தை எப்படி வழிபடணும்னு சொல்லி கொடுத்தவர் குரு. அதனால குரு அம்மாவை நீங்கள் என்னுடைய தங்கம், என் பட்டு அப்படின்னு நீங்கள் மனசில் ஏற்றிக்கிட்டு உயிரில் வரைக்கும் ஒரு குரு ஒரு தெய்வமாக இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். இரண்டாவது நீங்கள் இன்னைக்கு கத்தி கொடுத்தது நீங்களே சொன்னீங்க, பக்தி வழிபாடு சொல்லி கொடுக்கும், தைரியம் கொடுக்கும், அப்புறம் வந்து நல்லதை நினைக்க செய்யும், அப்புறம் வந்து கஷ்டங்கள் தீரும் சொல்ல வைக்கும். இதெல்லாம் இன்று அற்புதமாக அருமையாக இந்த மன்றம் செய்தது. அதுக்காக அந்த மன்றத்து சக்திகளுக்கும் அதை அழகாக அரவணைத்து கொண்ட அந்த மன்ற சக்தி தலைவிக்கு என்னுடைய பாராட்டுகளும் சீரூட்டும்.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.